அதே மாதிரி 1978 சிம்ம ராசியிலையும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற நேரம் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ நடக்கிற அந்த குரோதி வருடம் வேறு ஆரம்பிச்சிருக்குதா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும், ஒன்றுமே கையில் கிடைக்கல, நமக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, ஒன்றுமே நல்லா இல்லைங்கிற மாதிரிலாம் இருந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குற நேரம் நெருங்கி வந்துருச்சு. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அந்த குரு வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு 10ஆம் இடத்துல இருப்பார். 10ஆம் இடத்துலேருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால வருமானம் நல்லா வரும், தொழில் நல்லா அமையும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதான் ஃபஸ்ட்டு பண்ணுறது அவர். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ரீதியாக இருந்தாங்கன்னா திருமண விஷயங்களை வந்து இயக்குவார். பிள்ளைகள் படிப்பு விஷயங்களுக்கு செலவு பண்ண வைப்பார். நிறையா காசு கொஞ்சம் செலவாகிக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறவர் அவர். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டு வேலையும் சேர்த்து தான் செய்வார். அதனால் 1978 ஜனவரி மாதம் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் செலவாகிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். என்ன காசு நிறையா வர்ற மாதிரி இருக்குது, காசெல்லாம் காணா போயிட்டு இருக்குன்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய சூழ்நிலை அது மாதிரி இருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகள்லாம் ஏற்கனவே பண்ணின விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்போ சரி பண்ணி எல்லாத்தையும் நல்ல நிலைமைக்கு தான் கொண்டு வருவீங்க. வர வர உங்களுக்கு இது ஒரு பொற்காலமாகவே அமையும். பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்குள்ளே சில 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 சண்டைகள்லாம் வந்துக்கிட்டு இருந்திருக்கும். இவ்வளோ நாளாக ஒரு வருஷ காலமாகவே ஒரு நிம்மதியாகவே இருந்திருக்காது. ஏதாவது பணம் காசு இல்லை அப்படி இப்படின்னு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும். குடும்ப ரீதியாக நிறையா தொந்தரவு இருக்கும். கல்யாண காட்சிக்கு போக முடியலை, காசு இல்லை, ஒழுங்காக அழைச்சிட்டு போக மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு நகை பண்ணணும் இவங்களுக்கு நகை பண்ணணும்னு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு எல்லாம் ஒரே குடைச்சலாகவும் பிரச்சனையாகவும் சண்டையாகவுமே சட்ட இப்படியே போயிட்டு இருந்த காலகட்டம் அப்படியே உங்களுக்கு மாறப்போகுது. இருந்தாலும் பயப்படாதீங்க. உங்களுக்கு அஷ்டம சனி வந்து 12வது மாதத்துக்கு வந்துருமே அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. சனி உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி, 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. அந்த அளவுக்கு போய் 8ல் உட்காந்து பெரிய தொந்தரவுலாம் பண்ண மாட்டார். சில பேருக்கு சனி நல்லா சுபத்துவமாகவே இருப்பார், ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே நீங்கள் பிறந்த நேரத்தில் சனி பகவான் இருப்பார். அப்படி இருக்கும்போது உங்களால் எந்த மாதிரியான நட்டங்கள் ஏற்படும்னா, இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களோட ஆளுங்களோட சேர்றவங்களோ இல்லை அரசியலில் நீங்கள் இருந்தாலோ சில நட்டங்களை ஏற்படுத்துவார். மற்றபடி கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட ஆளுங்களோட இருக்கிறப்ப ஏதாவது நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடைக்காம எல்லாமே நன்மையாக இருக்கிற மாதிரியே இருந்து நழுவி போயிடும். உங்களுக்கு கையில் கிடைக்காது. அப்போ தான் உணர்வீங்க, இது இந்த கேட்டாலும் நீங்கள் வந்து அப்படி தான் இருக்குது எனக்கு அப்படின்னு கண்டிப்பாக உணர்வீங்க. ஏன்னா சூரியன் வந்து சப்போர்ட், உங்களுடைய சூரியன் வந்து சப்போர்ட் பண்ணணுங்கிற ஜாதகம். ஆனால் பார்த்தீங்கன்னா சனி உள்ளே உட்காந்து எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டே இருக்கிற சூழ்நிலையை ஏற்படுத்துவார். ஆனால் வேலையை கொடுப்பார், எல்லாத்தையும் கொடுப்பார். காசு வருமானத்தை கொடுக்கும்போது எல்லாத்தையும் குறைச்சிருவார். கவர்மெண்ட் ரீதியாக நிறைய விஷயங்கள் நன்மைகள் நடக்கும்னே பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய ராசி உங்களுக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சி தான் அந்த 1978 இருந்திருக்கும். சில பேருக்கு மட்டும்தான் இருக்கும், எல்லாருக்குமே இல்லை. ஒரு வருஷம் ஃபுல்லாக இல்லை, அந்த ஜனவரி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 10 டிகிரியில் வந்திருப்பார். அந்த மாதிரி இருக்கும்போது மகர ராசிக்குள்ளே போய் உட்காந்துருப்பார், சுக்கிரனோட இருப்பார். ஆக சூரியன் நல்லா சுபத்துவமாக இருக்குது அப்படின்னு இருக்கும். அப்போ எல்லா விஷயங்களும் கவர்மெண்ட் ரீதியாக கிடைக்கணுமே அப்படின்னு பார்த்தா எல்லாமே கிடைக்கும், நழுவி போய்கிட்டே இருக்கும். சிலருக்கு மட்டும்தான் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். நல்லா கவர்மெண்ட்டில் வேலை பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற காசை சேமிக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படுத்துவார் அந்த நேரத்தில். இப்போ நடக்கிற நேரம், இன்னமும் நடக்கிற நேரமும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
இப்போ வந்து 1978இல் ஜனவரி மாதம் பிறந்தவங்களுக்கு தான் இந்த ராசி பலன் பலிக்கும். எல்லாருக்கும் இல்லை, ஆனால் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப துல்லியமாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார், அதுவே நல்லா இருக்குது. 4 6ங்கிற இடங்களை பார்ப்பார். நல்ல தொழில் அமையும், நல்ல வேலை அமையும், நல்ல வேலையில் காசு வர்றதை சேமிக்கிறதுக்கான சுச்சுவேஷனை இயக்குவார். 12வது மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் செலவாகிறது இருக்கிறதுனால முன்னாடியே கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. மற்றபடி இது நல்ல பொற்காலமே உங்களுக்கு அமையுங்க.